அப்போ நாம் இன்றைக்கி அந்த வெண்டைக்காய் ரெசிபி பண்ணுறதுக்காக நான் வந்து 2 பெரிய வெங்காயம், 2 டொமேட்டோ, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கோரியண்டர் லீவ்ஸ் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம சின்னதாக கட் பண்ணணும். வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணணும். டொமேட்டோ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். ஓகே, அப்போ அதுக்காக நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவுலில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் தண்ணி ஏதாவது இருந்தால் போகிறதுக்காகத்தான். இல்லைன்னா நீங்கள் சும்மாவே நம்ம வந்து கழுகிட்டு அது சும்மா வச்சுருந்தாலும் அது வந்து ட்ரை ஆகிடும், பிரச்சனை இல்லை. ஓகே, தண்ணியோடு எடுத்து கட் பண்ணி போடக்கூடாது, அவ்வளோதான். நம்ம வதக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதோட இந்த 2 போர்ஷனையும் கட் பண்ணி மாற்றிட்டு ஒரு 1.5 இன்ச்சு நீளத்தில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். ஓகே, இது கட் பண்ணும்போது எப்போவுமே நீங்கள் வந்து அது வந்து கெட்டு போயிருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் எடுக்கணும். இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து இப்படி பார்க்கணும், அது கெட்டு போனதான்னு. இல்லைன்னா நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ எல்லாத்தையுமே நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து வெண்டைக்காய் கட் பண்ணியாச்சு. அந்த வந்து பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். டொமேட்டோ மிக்சி ஜாரில் போட்டு அதையும் அரைச்சி வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் வேணும். இந்த புளிப்பில்லாத தயிர் தான் நம்மளுக்கு வேணும். அப்புறம் கோரியண்டர் லீவ்ஸ் கட் பண்ணியாச்சு. ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணியாச்சு. ஓகே, இனி நம்ம பண்ணிடலாம். ஓகே, அதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இங்கே ஏது குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, ஆயில் சூடாகட்டும். இப்போ இதில் நாம் வெண்டைக்காவை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அது வந்து வெளியில எல்லாம் கருகிடும். வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் சீக்கிரமாக வதங்கிடும். பார்த்தீங்களா, வதங்கிடுச்சு. அதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இதை இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ மாற்றியாச்சு. திருப்பி நம்ம கடாய் வச்சு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க.
ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சூடாகட்டும். சூடானதும் நம்ம வந்து இதில் ஒரு பேலீஃப் போட்டுடலாம். அப்புறம் வந்து 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, இவ்வளோ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கருகிராமல் பார்த்துக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இனி இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க என்னென்னா சீக்கிரமாக வதங்கிடும். வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கூடிய பச்சை மிளகாவை அதில் சேர்த்துட வேண்டியதுதான். ஓகே, வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய டொமேட்டோவை சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசம் போகணும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ அதில் நல்ல மாதிரி வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். 2 டீஸ்பூன். கோரியண்டர் பவுடர் 1 டீஸ்பூன்.
சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இது அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். ஓகே, அதோட பச்சை வாசம் எல்லாம் மாறிடுச்சு. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய தயிரை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கிறேன். அது என்ன இல்லைன்னா அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால தான் அதையும் போட்டு நல்ல சூடு பண்ணிடலாம். அதுவும் நல்ல சூடாகட்டும் தயிர். நல்லா பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப் தண்ணி இதில் சேர்த்துடலாம். இந்த டைமில் சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இந்த தயிர், அந்த மசாலா எல்லாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்ல வாசமாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். கொதிக்குது. நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காவை அதில் போட்டுடலாம். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காரிண்டர் லீவ்ஸையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம வெண்டைக்காயில் வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாலாம் நல்லா பிடிக்கணும். அதுக்காக கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க வைக்கணும்.
சால்ட் செக் பண்ணேன், கொஞ்சம் கம்மி, அதனால் சால்ட் சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல வாசமாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது வெண்டைக்காய். அதனால் நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, சால்ட்டு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கூட சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வந்து நாம் இதில் கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே, எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா திக்காயிடுச்சு. பார்த்தீங்களா, நம்ம மசாலா சூப்பராக கிடச்சிருக்கு. இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் பெப்பர் பவுடர் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மி, அப்புறம் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஓகே, இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெண்டைக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படி வதக்கி போடும்போது அது உடஞ்செல்லாம் போகாது. நல்ல பீஸ் அப்படி தான் இருக்கும் அதில். ரொம்ப வேலையும் இல்லை. பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ இந்த வெண்டைக்காய் மசாலா சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். Okay, thank you.